வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. அசைவ உணவுகளை உட்கொண்டால் இந்த வாரம் பலவீனம் பிரச்சனையில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் இதற்காக வெளியில் இருந்து உணவை ஆர்டர் செய்வதற்கு பதிலாக வீட்டில் சமைத்த உணவை சாப்பிட்டு உணவை ஜீரணிக்க தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் நடப்பது நல்லது. சந்திரன் ராசிக்கு பத்தாம் வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரங்கள் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதிக் கண்ணோட்டத்தில் மிகவும் சாதகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகள் கொஞ்சம் கூட தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சாதகமான கிரக நிலைகள் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சிறந்த வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய அல்லது சிறிய விருந்தினர் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது குடும்ப சூழலில் மகிழ்ச்சியை தரும். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே சகோதரத்துவம் மற்றும் பரஸ்பர அன்பும் தெளிவாக தெரியும். சந்திரன் ராசியில் இருந்து எட்டாம் வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் தொழிலதிபர்கள் எந்த ஒரு தொழில் சட்ட ஆவணத்தையும் ஆழமாக புரிந்து கொள்ளாமல் சரியாக படிக்காமல் கையெழுத்திடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் பெரிய சிக்கலில் சிக்கலாம். எனவே அவசரப்பட்டு ஆவணங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். எந்தவொரு போட்டித் தேர்விலும் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற விரும்பும் உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையின் பலத்தால் நிறைய வெற்றிகளை பெற முடியும். ஆனால் இதற்காக உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பிரியப்படுத்தவும் அவர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தவும் உங்களுக்கு ஒரு சிறப்பு தேவை இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களைக் காண்பீர்கள்.
உங்கள் காதலியை உங்கள் வாழ்க்கை துணையாக மாற்றுவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். இதற்காக நீங்கள் அவர்களுடன் பேசலாம். நேர்மறையான பதிலை பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. இந்த நேரத்தில் பல தம்பதிகள் ஒன்றாக பிக்னிக் ஸ்பாட் செல்லலாம். திருமணத்தின் போது சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மை என்பதை உணரும் இந்த வாரம் இதுபோன்ற பல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் உண்மையான ஆத்ம துணை என்பதை நீங்கள் காண்பீர்கள். அவரை நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சனி சந்திரன் ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் இருக்கும். எனவே உங்கள் மனநிலையை மேம்படுத்த இந்த காலகட்டத்தில் தவறாமல் தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்யுங்கள் மற்றும் பழைய உணவை தவிர்க்கவும். உடல் செயல்பாடுகளில் பங்கேற்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் பெற்றோரின் உதவியால் உங்கள் முந்தைய நிதி நெருக்கடியில் இருந்து விடுபடுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது மட்டுமல்லாமல் உங்கள் நிலைமையை மேம்படுத்திய பிறகு உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் செய்வதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் பழைய நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களை உங்கள் கூட்டத்திற்கு அழைக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் ஆற்றல் இருக்கும். இது ஒரு விருந்து அல்லது நிகழ்வை ஏற்பாடு செய்ய உங்களை ஊக்குவிக்கும். இருப்பினும் இது போன்ற எதையும் செய்வதற்கு முன் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் கலந்தாலோசிக்கவும். இந்த வாரம் வேலை பார்ப்பவர்கள் அலுவலகத்தில் ஆங்காங்கே பேசுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பணியிட அரசியலில் நீங்கள் சிக்கிக் கொள்ளலாம். அது உங்கள் இமேஜை சேதப்படுத்தும். இந்த வாரம் தொடக்கத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். நடுப்பகுதிக்குப் பிறகு தானாகவே ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இணையத்தை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் அறிவை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பாடங்களை புரிந்து கொள்ளவும் முயற்சி செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.